விவாகரத்து ஆனவர்களின் நெஞ்சை உடைக்கும் கெட்ட பழக்கங்கள். இந்த பழக்கங்கள் உங்களுக்கு இருந்தா உங்களோட வாழ்க்கையும் சீரழியும். உங்களோட வாழ்க்கையை மறுசீரமைக்க வேண்டும் அப்படின்னா இந்த வீடியோவை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. இதுல வர ஒவ்வொரு தகவலும் உங்க வாழ்க்கைக்கு மீண்டும் உயிர் கொடுத்து, உங்க வாழ்க்கைக்கும் உயிர் கொடுத்து, உங்களோட உயிருக்கும் மறு உயிர் கொடுத்து வாழ வைக்கின்ற மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய பழக்கங்களிலிருந்து நீங்கள் எப்படி விடுபடுவது, உங்களை காப்பாற்றிக் கொள்வது அப்படின்ற பத்தி தான் நம்ம இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். நான் உங்கள் Kumaresan Mani, divorce life reset coach. இப்பதான் நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஆஃப்டர் டிவோர்ஸ்க்கு அப்புறம் உங்க லைஃபை ரீசெட் பண்றதுக்கு, ரீபில்ட் பண்றதுக்கு தேவையான மோஸ்ட் இன்ஃபர்மேஷன் நம்ம சேனல்ல ரெகுலரா போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதாவது கெட்ட பழக்கங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். கெட்ட பழக்கங்கள் அப்படின்னா என்னடா இத்தனை வயசு ஆகுது, நமக்கு என்ன கெட்ட பழக்கங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணலாம். பட் ஆனா கெட்ட பழக்கங்கள் அப்படிங்கிறது நம்மளோட ஹேபிட்ஸ் கிடையாது. நம்மளோட நம்ம வெளியிலிருந்து எடுத்துக்கக்கூடிய பொருட்கள் மூலியமாவோ இல்ல நம்ம சிந்திக்கிற சிந்தனை மூலியமாவோ கிடையாது. கெட்ட பழக்கங்கள்ல இருந்து உங்களுக்கு நீங்க உருவாக்குறக்கூடிய சக்தியை நீங்க வளர்த்துக்கிறது தான் உங்களோட கெட்ட பழக்கம் அப்படின்றது நான் இந்த இடத்துல சொல்ல வரேன். இது எப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும், இந்த கெட்ட பழக்கங்கள்ல என்னென்ன இருக்கு, இது இதனால் வரைக்கும் இந்த கெட்ட பழக்கங்கள் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்து கொண்டு இருந்தீங்க அப்படின்ற தெளிவு உங்களுக்கு இருந்தாலும், இல்ல இந்த பழக்கங்கள் என்கிட்ட இருக்கு, இனிமேல் நான் விடுபட்டு என் வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையை அமைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இப்போ இந்த நேரம் தான் உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றக்கூடிய நேரமா இப்ப அமையும். பொதுவா சயின்ஸ் என்ன சொல்லும்னா, ஹேபிட்ஸ் ஹேபிட்ஸ் தான் நம்மள வந்து அதுல வந்து ரெண்டு விதமா இருக்கும். கெட்ட பழக்கங்கள், நல்ல பழக்கங்கள். அது வந்து ஹேபிட்ஸ் வந்து உருவாக்கி கொடுக்கும். ஆனா பழக்கங்கள் அப்படிங்கிறது ஹேபிட்ஸை தாண்டி நமக்கு உள்ளேயே ஒவ்வொரு நிமிஷமும் கெட்ட விதமான உணர்வுகளையும் கெட்ட விதமான மைண்ட் செட்டையும் நம்ம உருவாக்கி கொள்வதே கெட்ட பழக்கம் அப்படின்றது தான் இங்க வந்து ஒரு சொல்ல முடியாத ஒரு உண்மையா இருக்கு. இதுதான் சயின்ஸ் வந்து ரிசர்ச்ல சொல்றாங்க. பிரச்சனைகள் இன்றி நம்மளோட வேலைகள்ல ஏற்படக்கூடிய பழுவு மூலியமாகவும், நம்ம வேலைகள் அன்றாட ஏற்ப ஒர்க் பண்ற ப்ரெஷர், டென்ஷன், நமக்கு வெளியிலிருந்து வரக்கூடிய ப்ரெஷர் எல்லாம் தாங்க முடியாத அதை நாளுக்கு நாள் எப்படின்னா நமக்குள்ளேயும் ஏற்படுத்திக்கிட்டு நம்ம கூட இருக்கிற ஒரு ஃபேமிலியில ஹஸ்பண்டனோ இல்லை ஒய்ஃபோ இல்லை குழந்தைகள் மூலியமாவோ இல்ல நம்மளோட பெற்றோர்கள் மூலியமா அவங்களுக்கு கொடுத்து அதை திருப்பி நம்ம ரிட்டர்ன் வாங்கிக்கிறோம். அதாவது எப்படி ஒரு பேங்க்ல வந்து கிரெடிட் டெபிட் அப்படி இருக்கு, அதாவது நம்ம பணத்தை போட்டு தான் கிரெடிட் பண்ணுவோம், அதே பணத்தை டெபிட் பண்ணுவோம். ஆனா பணம் போடுறதும் நம்மளதான், பணம் எடுக்கிறதும் நம்ம பணமா தான் இருக்கும். அந்த மாதிரி உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் அப்படின்றதுக்காக பிரச்சனை உருவாக்குறதும் நீங்களா தான் இருப்பீங்க. அந்த பிரச்சனையை வாங்கிக்கூடிய நபராகவும் நீங்களா தான் இருப்பீங்க. ஓ இதனால என்னன்னா உங்களோட லைஃபே ஸ்பாயில் ஆயிடுது. அதாவது பிரச்சனைகள் உங்கள் மூலியமாவே உருவாகுது. இதை தான் நான் கெட்ட பழக்கம்னு சொல்றேன். இந்த இந்த பழக்கங்களை நீங்க தவிர்க்க வேண்டும். இந்த பழக்கங்கள் யாருக்கு யாருக்கெல்லாம் இருக்கோ நீங்க இதுல இருந்து விடுபடணும். சரி, அந்த கெட்ட பழக்கங்கள் இப்ப லிஸ்ட் பண்ணுவோம். அதுல இதுல யார் யார் இந்த பழக்கங்கள்லாம் இருந்ததுனால உங்களுக்கு டிவோர்ஸ் வந்துடுச்சு, இல்ல இந்த பழக்கங்கள் தவிர்த்து நான் வேற ஒரு எங்களோட குடும்ப சூழ்நிலையிலாவோ இல்ல வேற ஒரு பிரச்சனைகள் மூலியமா உங்களுக்கு வந்திருந்தாலும் ஃபண்டமெண்டலா இந்த பழக்கங்கள் உங்களை அறியாமல் நீங்க செய்த தவறு தான் இப்ப நான் உங்ககிட்ட டீகோட் பண்ண போறேன். கெட்ட பழக்கங்கள் அப்படின்றது யா ஏதோ ஒரு கெட்ட வார்த்தைகளை பேசுறதோ, இல்ல யாருக்காகவோ நம்ம ஒரு வெளியில இந்த ட்ரிங்க்ஸ் பழக்கமோ, இல்ல வந்து தேவையில்லாத ஒரு மது சூது இந்த மாதிரி இது மட்டும்தான் கெட்ட பழக்கங்கள் கிடையாதுங்க. நம்ம வந்து நம்மளோட லைஃப்ல அன்றாட வாழ்றோம் இல்லையா, அதுலயே நம்ம தேவையில்லாத பழக்கங்கள் எல்லாமே கெட்ட பழக்கங்கள் தான். அந்த பழக்கங்கள் தான் உங்களோட வாழ்க்கையை சீரழிச்சுது. ஸோ நீங்க மற்ற பழக்கங்களை விட இந்த பழக்கங்கள் மிகப்பெரிய கெட்ட பழக்கமா இந்த இடத்துல அமையுது. ஏன்னா உங்களோட வாழ்க்கையே தொலைக்கக்கூடிய ஒரு செயலா மாறுச்சு அப்படின்னா அதை விட இந்த உலகத்துல வேற எந்த ஒரு கெட்ட பழக்கமும் உங்ககிட்ட இல்லை இருக்காது. இந்த பழக்கங்களை நீங்கள் கையாண்டு இதுல நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி அடைஞ்சிட்டீங்க, அதனால உங்க லைஃப் தோல்வி அடைஞ்சிருச்சு. இது ஏன் இந்த இடத்துல இப்படி நான் ஒரு டிமோட்டிவேட் பண்றேன்றது நீங்க நினைக்க வேணாம். ஏன்னா இதை வந்து உங்களுக்கு எடுத்து சொல்றேன். இதன் மூலியமா நீங்க இனி வரும் பிரச்சனைகளை தவிர்த்து வாழ்க்கையில நல்லபடியா வாழ்ந்து உங்க புதிய ஒரு வாழ்க்கையும் அமைக்கக்கூடிய ஒரு செயலுக்காக மட்டும்தான் இந்த இடத்துல நான் இந்த பாயிண்ட்டை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பழக்கங்களை முறைப்படுத்தணும். கெட்ட பழக்கங்கள்ன்றது நம்ம ஒருத்தருக்கு ஒரு செயல் செஞ்சிட்டு இருக்கப்போ அவங்கள பத்தி நம்ம வந்து எப்பவோ ஒரு தவறுகள் செஞ்சிருப்பாங்க, அதவே வச்சு நம்ம அவங்கள வந்து நம்ம மனசுக்குள்ளேயே நம்ம வந்து டிராவல் பண்ணிடுவோம் மைண்ட் தாட் மூலியமா. பிரச்சனைகளை வச்சியே அவங்கள கண்ணோட்டமா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பழக்கத்தை உருவாக்கி இருப்போம். அந்த பழக்கம் வந்துச்சுன்னா அவங்க எவ்வளவுதான் நல்ல செயல்கள் செய்து செஞ்சிருந்தாலும், இல்ல இனிமேல் நல்ல செயல்கள் செய்யறதுக்கு அவங்க தயார்படுத்தியிருந்தாலும், நீங்க பார்க்கிற பார்வை எப்படின்னா அவங்க ஏதோ ஒரு செயலை செஞ்ச கெட்டதான ஒரு பழக்கத்தை உங்களுக்குள்ள நீங்க கெட்டதா நினைக்கிறதுனால அவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் உங்களுக்கு கெட்ட பழக்கமாவே தான் அமையும். அந்த பழக்கங்கள் கெட்ட பழக்கங்கன்றது அவங்க அவங்களுக்கு உங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்கலாம், ஏதாவது ஒரு பொய் சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா உங்க மேல அடிக்கடி கோபப்பட்டிருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு தெரியாம ஏதோ ஒரு பொருட்கள் வாங்கியிருக்கலாம். இது மாதிரி ஒரு பழக்கங்களை நீங்க அதை மையமா வைத்து எப்பயுமே அவங்க அந்த கண்ணோட்டத்தில் அவங்களை பாக்குறப்போ அந்த பழக்கங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பழக்கமா மாறிடுது.
இதன் மூலியமா உங்களுக்கு வந்து எதை சொன்னாலும் நீங்க அவங்க மேல அக்செப்ட் பண்ண மாட்டீங்க. இதனால பிரச்சனைகள் தான் வரும், சந்தேகங்கள் தான் வரும், சண்டைகள் தான் வரும். இந்த பழக்கங்கள் யார் யார் ஃபேமிலியில உங்களுக்கு நடந்திருக்குன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய சைலண்ட் கில்லர். உங்க குடும்பத்துல நீங்க வாழ்ந்துட்டு இருக்கப்போ உங்க ஹஸ்பண்டுக்கோ இல்ல மனைவிக்கோ இல்ல நீங்க உங்களோட ரிலேஷன் சைடு இல்லைன்னு சொல்லி இல்ல உங்க ஹஸ் உங்க பேரண்ட் சைடு ஃபாதர் மதர் யார்கிட்ட நீங்க பழகி பேசியிருந்தாலும் அவங்கள வந்து அவங்க சொல்லக்கூடிய ஒரு சொல் அவங்க வந்து வேல்யூ பண்ணி ஒரு செயலை சொல்லியிருப்பாங்க. அதாவது உணர்ந்து ஒரு ஹெல்ப்னாலும் சரி, இல்லைன்னா ஏதோ ஒரு புதுசா ஒரு இது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் நம்ம லைஃப்காக, இதை ஆஹ் ஒரு புதிய ஒரு ஹேபிட்டை நம்ம வளர்த்துக்கலாம், இல்லைன்னா ஒரு செயலை செய்ய வேணாம், அந்த செயல் மூலியமா நமக்கு கெட்டது வரும் அப்படின்றது ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும். அந்த டிஸ்கஷன் என்னன்னா அவங்க சொல்ற டிஸ்கஷனை நீங்க மதிக்காம ஏத்துக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்க சொல்றது வேல்யூ பண்ணியிருப்பீங்க, உங்க நீங்க உங்களுக்குள்ள ஒரு வேல்யூ வச்சிருப்பீங்க. பட் ஆனா மற்றவர்கள் யார் ஹஸ்பண்டோ இல்ல ஒய்ஃபோ உங்ககிட்ட சொல்றப்போ அந்த செயலுக்கு நீங்க வேல்யூ கொடுக்க மாட்டீங்க. இந்த பழக்கங்கள் உங்களுக்கு யாருக்காருக்கு இருக்கு அப்படின்றது எனக்கு தெரியாது. பட் ஆனா இது மிகப்பெரிய ஒரு கெட்ட பழக்கம் தான். இந்த பழக்கங்கள் உங்களுக்கு தெரியாம நாளுக்கு நாள் இந்த வாழ்க்கையில நீங்க வாழ்ந்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சண்டைகள் தான் வரும். அந்த சண்டைகள் ஒரு நாளடைவில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் உருவாகி அது பிடிக்காத அளவுக்கு ஹஸ்பண்டோ இல்ல மனைவிக்கு பிடிக்காத அளவுக்கு போய் அது வந்து Divorce அப்படின்ற அளவுக்கு நீங்க வந்து உங்க வாழ்க்கையை அது சீரழிச்சுக்கும். இந்த பழக்கத்தை நீங்க மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன்னா வேல்யூ பண்ணும், அடுத்தவர்கள் என்ன சொல்றாங்களோ அந்த செயலுக்கோ சொல்லுக்கோ அவர் சொல்ற ஒரு ஐடியாஸ்க்கோ ஒரு ஹேபிட்ஸ்க்கோ அதுக்கு நீங்க வேல்யூ பண்ணணும். வேல்யூ பண்ணி அந்த வேல்யூ வந்து உங்க ரெண்டு பேர்த்துக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கா, உங்க ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கா, உங்க குழந்தைங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கா அப்படின்றது அதை வேல்யூ பண்ணி அந்த வேல்யூன்னு அடிப்படையில் நீங்க ஒரு டெசிஷன் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சண்டைகள் வந்தே வந்திருக்காது. அதன் மூலியமா நீங்க வேல்யூ பண்ணாதனால ஒன் சைடு ஒரே சைடு உங்களுக்கு மட்டுமே தனக்கு மட்டுமே செல்ஃபிஷ் மூலியமாவே நீங்க உங்க வாழ்க்கையை நீங்க ரன் பண்ணணும் நீங்க ஒரு மைண்ட் தாட்ல இருந்தீங்கன்னா இதுதான் மிகப்பெரிய கெட்ட பழக்கம். இது எல்லா லைஃப்லயும் நடக்கிற ஒரு விஷயம்தான். ஏதாவது ஒரு செயல் செஞ்ச ஒரு ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ இல்லை அவங்க குழந்தைகளோ அவங்க வாழ்ந்த காலத்துல ஏதாவது ஒரு செயலுக்கு டைமிங் கொடுப்பாங்க. அதாவது ஒரு வெளியில அவுட் சைடு பிக்னிக் கூட்டிட்டு போறதுனாலும் சரி, இல்லை ஒரு கோயிலுக்கு போறதுனாலும் சரி, இல்லைன்னா ஒரு ரிலேஷன்ஸ் வீட்டுக்கு போறதுனாலும் சரி, இல்லை ஜாபுக்கு போறதுனாலும் சரி, எந்த ஒரு செயல் பண்ணனாலும் அவங்க அவங்களோட டைமிங் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது ஒண்ணு சொன்னா எனக்கு டைம் இல்லை, நான் ஏதாவது எனக்கு இந்த வேலை இருக்கு இல்லை அப்படின்றத சொல்றது. அவங்களோட சொற்களுக்கும் அவங்களோட செயல்களுக்கும் அவங்களோட உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்காம உங்களோட செயல்களை மட்டுமே நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறது, அதுக்கு டைம் கொடுக்காம உங்களோட செல்ஃப் செல்ஃபிஸ் அப்படின்ற மாதிரி உங்களோட டைம்க்கு மட்டுமே நீங்க வேல்யூ பண்ணிட்டு போவீங்க. அதர் பர்சனுக்கோ உங்களோட ஹஸ்பண்டுக்கோ இல்ல ஒய்ஃப்க்கோ நீங்க டைம் கொடுக்காம உங்களோட வாழ்க்கையை வந்து நான் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் என் வேலையை மட்டும்தான் நான் கரெக்டா பர்ஃபெக்டா பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்ட பழக்கத்தை உங்களுக்கு நல்ல பழக்கம்னு நினைச்சு நீங்க கெட்ட பழக்கத்துல வாழ்ந்துருவீங்க. இந்த மூலியமா உங்களுக்கு என்னன்னா அடிக்கடி உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். ஏன்னா டைம் தான் வந்து இந்த வாழ்க்கை உங்களோட நம்மளோட வாழ்க்கையை நிர்ணயிக்குது. ஸோ ஒரு ஹஸ்பண்டோ ஒரு மனைவியோ டைம் கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஷேர் பண்ண முடியலன்னா இந்த வாழ்க்கை ஒரு நிம்மதியான வாழ்க்கையா மா மாறாது. அந்த அதுக்கு பதிலா நிம்மதியற்ற வாழ்க்கையா நீங்களே உருவாக்கி வைக்கிறீங்க. அந்த ஏன் அப்படின்னா நீங்க கொடுக்குற அந்த கெட்ட பழக்கங்கள், டைம் அப்படின்றத வேல்யூ பண்ணியிருப்பீங்க. பட் ஆனா ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஷேர் பண்ணிக்கணும். உங்க டைம் அவருக்கு கொடுக்கணும், அவங்க டைம் உங்களுக்கு கொடுக்கணும். இதன் மூலியமா உங்களோட டிவோர்ஸ் வாழ்க்கையை நீங்க பாதுகாத்திருக்கலாம். பட் ஆனா இதிலையும் நீங்க தோல்வி அப்படின்ற ஒரு சூழ்நிலையை நீங்களே உருவாக்கிக்கிங்க. இது வந்து மாபெரும் கெட்ட பழக்கம். நெக்ஸ்ட், இது எல்லாரோட லைஃப்லயும் ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தும், அதே மாதிரி வாழ்க்கையும் அளிக்கும். பணம், ஃபினான்ஸ். கணவன் மனைவி நீங்க ஒற்றுமையா வாழ்ந்திருந்த காலத்துல மணின்றது உங்களோட வாழ்க்கை தரத்தையும் உங்களோட ஒவ்வொரு செயல்களையும் தீர்மானிக்கிற ஒரு டூல். அதை வச்சுதான் உங்க வாழ்க்கை எந்த அளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகி நீங்க வாழ்றீங்க, சந்தோஷமா வாழ்றீங்களா இல்ல குறுகிய ஒரு வட்டத்துக்குள்ள வாழ்றீங்களா அப்படின்றத நிர்ணயிக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியை இந்த பூமியில என்ன இருக்குன்னா மணி. இதை வந்து நமக்கு ஹேண்டில் பண்ண தெரியணும் அப்படின்ற ஒரு நோக்கம் தெரியாம கண்ணில் படுற எல்லாம் காட்சி அப்படின்ற ஒரு கோணத்துல என்ன வேணாலும் உங்களுக்கு கண்ணில் பட்டா அதை வந்து வாங்கணுன்ற அந்த ஃபீலிங், அந்த ஆசை வந்து உங்களோட வாழ்க்கையை அழிச்சிரும். இது வந்து மிகப்பெரிய கெட்ட பழக்கம். இந்த கெட்ட பழக்கம் எல்லா பீப்புளுக்கும் எல்லா மக்களுக்கும் இது மாபெரும் ஒரு தொற்று நோயா இந்த பழக்கங்கள் இருக்கு. இது எப்படி அந்த பொருட்களோட மதிப்பு வேல்யூ நீங்க உங்களோட டைம் கொடுத்து வேல்யூ பண்றப்போ, ஒரு ஜாபுக்கு போறப்போ இல்ல உங்களோட பிசினஸ்க்கு நீங்க அதனோட வேல்யூ எவ்வளவு பண்ணியிருப்பீங்க, எவ்வளவு டைம் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க அப்படின்றத பாருங்க. அதே அந்த பொருட்கள் வாங்கின பிறகு இந்த பொருட்கள் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கொடுத்து, அதாவது ஒரு பொருட்கள் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருட்கள் வாங்குறப்போ அந்த பொருளோட மதிப்பு ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குன்னா அந்த ஆயிரம் ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு டைம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்றத அந்த பொருட்கள் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க அனலைஸ் பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒன் டே ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்ல அந்த தௌசண்ட் ருபீஸ் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்க வாங்கக்கூடிய டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் தான் இருக்கும் அந்த பொருட்கள் உங்க கைக்கு வரதுக்கு. பட் ஆனா அந்த பொருட்களோட வேல்யூ நீங்க பாத்தீங்கன்னா நீங்க சம்பா ஒரு அந்த தௌசண்ட் ருபீஸ் சம்பாதிக்க நீ ஃபைவ் ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு செலவுகள் செய்யறப்போ நீங்க அந்த அது எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு, அதுக்கு எவ்வளவு டைம் நம்ம சம்பாதிக்கிறதுக்கு எடுத்துக்குது, ஸோ அந் எந்த அளவுக்கு இது நமக்கு நம்மளோட வாழ்க்கைக்கு தேவை, நம்மளோட வாழ்க்கைக்கு இது பயன்படும் அப்படின்றத அந்த மிகப்பெரிய ஒரு நோக்கத்தோட நீங்க செயல்பட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது, ஃபினான்ஸ் ப்ராப்ளமே வந்திருக்காது. இதையெல்லாம் தவிர்த்து ஒவ்வொருத்தருக்கும் நீங்க என்ன, நீங்க சம்பாதிக்கிறீங்க, நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு தெரிஞ்சது நான் வாங்குறேன் அப்படின்றத ஒரு முரண்பாடற்ற வாழ்க்கையை நீங்க வாழ்றப்போதான் உங்களுக்கு வந்து டிவோர்ஸ்ன்றது உடனே ஷார்ட் பீரியட் சடானா வர்றது. இது ஃபினான்ஸ். இந்த கெட்ட பழக்கம் உங்களை மட்டும் அழிக்காது, உங்களோட வாழ்க்கையும் உங்களோட முழு நேரத்தையும் அழிக்கும். இந்த பழக்கங்கள்ல நீங்க எது அதிகமா அஃபெக்ட் ஆன இருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க்கையில நல்லது கெட்டதுன்றது ரெண்டுமே ஒண்ணுதான். ஏன்னா கெட்டதும் ஒரு செயல்தான், நல்லதும் ஒரு செயல்தான். அத நீங்க எடுத்துக்கிற முறைதான் உங்க கையில இருக்கு. அதை தான் நீங்க உருவாக்கணும், அதுலதான் நீங்க அவேர்னஸா இருக்கணும், அதுதான் உங்க வாழ்க்கையும் தீர்மானிக்கும். சின்ன சின்ன பழக்கங்கள், கெட்ட விஷயங்கள், கெட்ட பழக்கங்கள் உங்க வாழ்க்கையே ஸ்பாயில் பண்ணும். உங்களோட லைஃபை ரீ ரீசெட் பண்ணும், ரீபில்ட் பண்ணா நம்மளோட மெயில் ஐடிக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒரு ஷேர் ஒரு குடும்பத்தை காப்பாற்றலாம், இல்லைன்னா புதியதொரு குடும்பத்தை உருவாக்கலாம்.